கலகத்தின் வணக்கங்கள். இன்று நம்முடைய நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் எப்படி திசை திருப்பப்படுகின்றன என்பதை பற்றி தான் இந்த காணொளியில் நாம் காணப்போகின்றோம். உண்மையிலேயே மக்கள் எதை பற்றி பேச வேண்டும் என்பதை அரசியல் தலைவர்கள், நம்மை ஆட்சி செய்கின்றவர்கள் எப்படி திட்டமிடுகிறார்கள் என்பதை பற்றி தான் இந்த காணொளியில் முக்கியமாக நாம் இன்று பேசப்போவது. பல பிரச்சனைகள் அடுக்கடுக்காக ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருந்தன. ஆனால் எல்லாமே 2 நாட்கள் அப்படி பேசப்படுகின்றன. அந்த பேச்சுப்பொருள் தீவிரமடைகின்ற போது அதிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்ப இன்னொரு பிரச்சனையை முன்னே கொண்டு வந்து விட்டு கொண்டிருக்கின்றது இன்று நம்மை ஆட்சி செய்கின்ற கட்சிகள், அரசுகள். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், சமீப காலத்தில் மிக தீவிரமாக பேசப்பட்ட முதல் செய்தி என்னவென்றால், அதானி அவர்கள் செய்த ஊழலை பற்றிய செய்திகள்தான் பரபரப்பாக பேசப்பட்டு எல்லா இடங்களிலும் அந்த ஊழலை பற்றிய பேச்சுக்களை முன்னெடுத்து நம்முடைய எதிர்க்கட்சிகள் பயணித்து கொண்டிருந்தன. அதானி மோடி அவர்களோடு சேர்ந்து இந்த நாட்டின் சொத்துக்களை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டே வந்தபோது ஹிண்டன்பர்க் என்ற ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் ஆராய்ந்து சில தகவல்களை கடந்த வருடத்தில் வெளியிட்டிருந்தது. அதற்கு பிறகு தற்போது நம்முடைய நாடாளுமன்ற தேர்தல் காலத்தில் அது வெளியிட்டது. அதற்கு பிறகு அந்த பிரச்சனை பூதாகரமாக வெடித்து பேசப்பட்டு கொண்டிருந்தன. நம்முடைய பாராளுமன்ற கூட்டத்தொடர், நாடாளுமன்ற கூட்டத்தொடர் துவங்குவதற்கு முன்னால் இது வெளியே வருகின்றது. மிகப்பெரிய அளவில் அந்த பிரச்சனைகளை பற்றி எதிர்க்கட்சிகள் பேசிக்கொண்டிருந்தன. நம்முடைய நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் முதல் கட்டத்தில் பல நாட்கள் இதற்காக நம்முடைய அவை முடக்கப்பட்டது. இதை நாம் பார்த்து கொண்டே இருந்தோம்.
இதைவிட முக்கியமான பிரச்சனைகள் நம்முடைய நாட்டில் இருக்கின்றதா என்றால் நிச்சயமாக இதைவிட ஆபத்தான மிக முக்கியமான பிரச்சனைகள் நம் நாட்டில் அதே காலகட்டத்தில் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. அதில் மிக மிக முக்கியமாக வேலைவாய்ப்பின்மை மிக உயர்ந்த அளவிற்கு இப்போது உயர்ந்து நிற்கின்றது. நம்முடைய டாலருக்கு மதிப்பான இந்திய நாணயத்தின் மதிப்பானது மிக பாதாளத்தை நோக்கி பாய்ந்து சென்று கொண்டே இருக்கின்றது. இதனால் நமக்கு ஏற்படுகின்ற பொருளாதாரத்தில் ஏற்படுகின்ற சிக்கல்களை பற்றி நிச்சயமாக நாம் பேசியிருக்க வேண்டும். அதை பற்றி நாம் யாரும் பேசுவதாக தோன்றவில்லை, இங்கு யாருமே பேசவில்லை. அதற்கு பிறகு இன்னும் மிக முக்கியமாக நாம் பயன்படுத்துகின்ற அன்றாட பொருட்களின் விலை வேகமாக ஏறிக்கொண்டே இருக்கின்றது. நாளுக்கு நாள் நாம் இன்று வாங்குகின்ற ஒரு பொருளானது நாளை நாம் கடையில் சென்று பார்க்கும்போது அதை விட அதிகமாக இருக்கின்றது. அடுத்த நாள் செல்லும்போது அதை விட அதிகமாக இருக்கின்றது. இப்படி நாளுக்கு நாள் விலை ஏற்றம் உச்சத்தை அடைந்து கொண்டிருக்கின்றது. இதைவிட ஆபத்தான இன்னொன்று என்னவென்றால் நம்முடைய இறையாண்மை, நம்முடைய ஜனநாயகம், நம்முடைய மதச்சார்பின்மை இவற்றை சீர்குலைக்கின்ற விதத்தில் இன்று ஆட்சி செய்கின்ற கட்சியின் தலைவர்கள் அங்கங்காக அவர்கள் விடுகின்ற அறிக்கைகள், அந்தந்த மாநிலங்களில் இருக்கின்ற பாஜக அரசுகள் செய்கின்ற செயல்கள், அதற்கு ஆதரவாக நம்முடைய நீதிமன்றங்களின் கருத்துக்கள், இப்படி நம்முடைய நாட்டை மதத்தின் அடிப்படையில் பிரித்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒரு கேவலமான ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் நாம் நம்முடைய பயணத்தை, நம்முடைய வாழ்க்கை பயணம் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். 1,50,000க்கும் அதிகமான வீடுகள் இடிக்கப்பட்ட போது, குற்றவாளிகளின் வீடுகள் என்று சொல்லி இடிக்கப்பட்ட போது 1,47,200க்கும் அதிகமான வீடுகள் இஸ்லாமியர்களின் வீடுகளாக இருந்தது. அதை பற்றி நாம் யாருமே கேட்கவில்லை, பேசவில்லை. பொது தளத்தில் அதை நாம் கொண்டு வரவும் இல்லை. அதற்கு பிறகு அவர்கள் போராடி உச்ச நீதிமன்றமானது இப்படி வீடுகள் இடிப்பது தடை செய்கிறது. பல கடுமையான கண்டிப்புகளை எல்லா இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை அரசுகளுக்கும் அவர்கள் அறிவிக்கின்றது. ஆனால் அதற்கு பிறகும் சம்பலில் நாம் பார்த்தோம், ஒரு மசூதியை ஆய்வு செய்வதற்கான பல அமைப்புகளை அனுப்பி உத்தரப்பிரதேச அரசு செய்த பிரச்சனையால் அங்கு 5 உயிர்கள் பலியாயின. இதை கூட நாம் பார்த்தோம். இது அல்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் இன்னும் ஒரு மசூதியை, அதாவது 13ஆம் தேதி, டிசம்பர் 13ஆம் தேதி அதனுடைய விசாரணை இருக்கும்போது அதற்கு முன்னால் அவசரமாக அந்த மசூதியின் பின்பகுதியை இடித்து தள்ளிவிட்டார்கள்.
அதற்கு பிறகும் சில வீடுகள் கடந்த வாரத்தில் இடிக்கப்பட்டன. இந்த உச்சநீதிமன்றத்தின் அறிவுறுத்தல்கள் கடுமையாக இருந்த பிறகும் அவர்கள் இடிக்கிறார்கள் என்றால் இவர்கள் உச்சநீதிமன்றத்தையும் நம்முடைய ஜனநாயகத்தையும் எப்படி மதிக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி பல பிரச்சனைகள் நம்முடைய நாட்டில் பேசப்படாமல் இருந்து கொண்டிருக்கின்ற வேளையில் பேசப்படுகின்ற சில செய்திகளானது எப்படி பேசப்படுகின்றது, அது பேசி அது தீவிரமடையும் போது அதை எப்படி இவர்கள் திசை மாற்றுகிறார்கள் என்பதுதான் மிகவும் ஒரு ஆபத்தான இடத்தில் இருக்கின்றது. காரணம், அதானியை பற்றிய பிரச்சனைகளை பேசிக்கொண்டு அது தீவிரப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற போது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு மசோதாவை கொண்டு வந்து அதானி என்ற அந்த பிரச்சனையை மாற்றிவிட்டார்கள். அதற்கு பிறகு ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றிய பேச்சு வளர்ந்து கொண்டு அப்படி இருக்கின்ற மாநிலங்களில் அது ஒப்புவிக்கப்பட்டது. அங்கு 20க்கும் அதிகமான பாஜக எம்பிக்களே அதை ஓட்டு நடந்த அன்று மாநில நாடாளுமன்றத்திற்கு வராமல் அவர்கள் வெளிநடப்பு செய்ததை போன்று வெளியில் இருந்தார்கள். அதனால் பயந்து போன ஒன்றிய அரசானது அதை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு விட்டது. பிறகு நம்முடைய 75வது நம்முடைய சட்டம், அதாவது நம்மை இன்று ஆட்சி செய்வதற்கு அமைக்கப்பட்ட டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்க நம்முடைய நாட்டிற்கு தரப்பட்ட சட்ட அமைப்பை பற்றிய விவாதங்களை துவங்கியது. அதை பற்றிய விவாதங்கள் மிக காரச்சாரமாக நடந்து கொண்டிருக்கின்ற அந்த காலகட்டத்தில் அம்பேத்கரை பற்றி நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்ன ஒரு கேவலமான கருத்து பற்றி எரிந்து மிக பெரிய பிரச்சனைகளை உருவாக்கி நாடாளுமன்றத்தை ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்ற நடைமுறைகளை தடுத்துவிட்டது. அதை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அதை தீவிரமாக பேசிக்கொண்டிருக்கின்ற அந்த காலகட்டத்தில் தீவிரமாக வெளியே போராட்டங்கள், இந்தியா முழுவதும் போராட்டங்கள் துவங்கப்பட்டன. அம்பேத்கருக்கு ஆதரவாக எதிர்க்கட்சிகளும் நாங்கள் அதைவிட அம்பேத்கரை மதிக்கிறோம் என்ற நிலையில் பாஜகவும் போராட்டங்களை துவங்கின. அந்த போராட்டத்தின் உச்சகட்டம் அந்த போராட்டம் அம்பேத்கர் என்ற பேச்சு இந்தியா முழுவதும் பரவிக்கொண்டிருக்கின்ற அந்த வேளையில்தான் ராகுல் காந்தி 2 எம்பிக்களை அடித்து விட்டார், உதைத்து விட்டார், அவர்கள் மண்டை உடைந்து மருத்துவமனையில் இருக்கிறார்கள் என்ற ஒரு பிரச்சனையை உருவாக்கி அந்த பிரச்சனையோடு நாகாலாந்தில் இருக்கின்ற ஒரு பெண் எம்பி ராகுல் என்னோடு தவறாக நடந்து கொண்டார், என்னுடைய தனி மனித உரிமைக்கு Kalakam ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு அவர் நடந்து கொண்டார் என்று ஒரு குற்றம் சுமத்தப்பட்டு இன்று அதை விசாரணைக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். இப்போது ராகுல் காந்தியை கைது செய்வார்கள் என்ற ஒரு சூழ்நிலையில் அதற்கான போராட்டத்தை அப்படி இப்படி ஒவ்வொரு போராட்டங்களையும் இவர்கள் திசை மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இதைதான் எதிர்க்கட்சிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதை பற்றி போராடுகிறோமோ, எதற்காக போராடுகிறோமோ அதை பற்றி ஆழமான ஒரு நிலைப்பாடை எடுத்து அதில் உறுதியாக இருக்க வேண்டும். அவர்கள் ஆளுங்கட்சியானது அதிலிருந்து மாற்றி தாவிக்கொண்டே இருக்கின்றார்கள், அதை மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். தேர்தல் முடிந்து அதனுடைய ரிசல்ட் வந்த பிறகு மகாராஷ்டிரா, ஹரியானா தேர்தல் நடந்த தில்லுமுள்ளுகளை பற்றிய பேச்சு மிக தீவிரமாக சூடாக நடந்து கொண்டிருந்த போதுதான் நம்முடைய நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் துவங்கியது. நாம் அந்த தேர்தலை பற்றிய பிரச்சனைகளை மறந்துவிட்டோம். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் எடுக்கப்படுகின்ற போராட்டங்கள் தீவிரமடையும் போது அதிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்ப, எதிர்க்கட்சிகளின் கவனத்தை திசை திருப்ப ஒன்றிய அரசானது ஒவ்வொரு வித்தைகளையும் காட்டிக்கொண்டே இருக்கின்றது. இதை உண்மையிலேயே எதிர்க்கட்சிகள் உணர்ந்திருக்கின்றார்களா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ராகுல் காந்தி அவர்களின் அரசியல், எதிர்க்கட்சிகள் செய்கின்ற அரசியல், இவற்றில் நிலைப்பாடுகள் சரியாக இருக்கின்றதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தாங்கள் எதற்கான போராட்டங்களை முன்னெடுக்கிறார்களோ அந்த போராட்டங்களின் முடிவு என்ன என்பது இன்று வரை மக்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது. அது எந்த போராட்டமானாலும் சரி, அதானிக்கு எதிராக இவர்கள் நடத்திய போராட்டமானாலும் சரி, ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த நிலையை பற்றி எடுத்த போராட்டங்களானாலும் சரி, தேர்தல் குளறுபடிகள், ஊழல்கள் அதை பற்றி எடுத்த போராட்டங்களானாலும் சரி, தேர்தலுக்கு பணம் கொடுத்த அந்த எலெக்ஷன் பாண்ட் அந்த பிரச்சனையை பற்றி வந்த தீர்வுகள், அதற்கான எடுத்து முன் நடத்திய போராட்டங்களானாலும் எல்லா போராட்டங்களும் நீர்த்து போகின்றன. இதற்கும் தேர்தல் ஊழல்கள் இதை பற்றி எந்த போராட்டங்களும் மக்கள் முன்னால் சரியான தீர்வுகளை எதிர்க்கட்சிகளால் கொண்டு வர முடியவில்லை என்பதுதான் உண்மை. ஆளுங்கட்சிக்கு அதிகார பலம் இருக்கின்றது, எல்லா விதமான அதிகார பலன்கள், அதாவது காவல்துறையானாலும் சரி, நீதித்துறையானாலும் சரி, இப்படி எல்லாமே அவர்கள் கையில் வைத்து கொண்டு தான் அவர்கள் அதிகார பலத்தோடு மிருக பலத்தோடு இருந்து கொண்டு இவர்களை இந்த போராட்டங்களை திசை திருப்பிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் மக்கள் ஒன்றை உணர வேண்டும். எந்தவித பிரச்சனையும் இல்லாத நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதுதான் புரியாமல் இருக்கின்றது. 60 ரூபாய்க்கு 70 ரூபாய்க்கு குறைவாக பெட்ரோல் இருந்த காலகட்டத்தில் அந்த பெட்ரோலின் விலையானது 50 காசு ஏற்றப்பட்டாலும் நாடு தழுவிய போராட்டங்களை நாம் சந்தித்து கொண்டிருந்த காலகட்டம் இருந்தது. விலைவாசிகள் உயரும்போது அதற்கெதிரான போராட்டங்களை நாம் சந்தித்து கொண்டிருந்த காலகட்டம் இங்கே இருந்தது. ஆனால் இப்போது விலைவாசி உயர்ந்து உச்சத்தை அடைந்து நிற்கின்ற நேரத்தில் ஆனாலும் சரி, பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு, இப்படி உணவுப் பொருட்கள், இப்படி அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக ஏறினாலும் சரி, வேலைவாய்ப்பின்மை தீவிரமடைந்திருக்கின்ற இந்த காலகட்டத்திலும் சரி, நம்முடைய ஒற்றுமை, மக்களின் மதச்சார்பற்ற ஜனநாயக இறையாண்மையை காக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் நாம் தவறிக்கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஆனாலும் சரி, இப்படி எத்தனையோ பிரச்சனைகள், ஒன்றிரண்டு கம்பெனிகள் இந்தியாவின் சொத்துக்களை சூறையாடுகின்ற இந்த சூழ்நிலையில் ஆனாலும் சரி, எதை பற்றியும் பேசாமல் நாம் அமைதியாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த அமைதிதான் நிச்சயமாக ஆபத்தில் கொண்டு நம்மளை சேர்க்கும் என்பது ஆணித்தரமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. காரணம், இப்போது எந்த சில வினாடிகள் அல்லது சில நிமிடங்கள் நமக்கு கடன் கிடைத்து பிறகு இங்கே பெரிய பிரச்சனை அதுதான். கடன் கிடைப்பதற்கான, கடனை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றன. நமக்கு ஒரு பிரச்சனை வந்தால் ஒரு கடன் எடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக லகுவாகப்பட்டிருக்கின்றன. இதனால் நாம் இரண்டு பெரிய ஆபத்துக்களை சந்தித்து கொண்டிருக்கின்றோம். ஒன்று, நாம் கடன் சுமையில் நாம் வீழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது, சேமிப்பு என்ற ஒன்றை நாம் மறந்து கொண்டிருக்கின்றோம். அதை தான் இங்கு மிக முக்கியமாக சொல்ல வேண்டும். நாம் சேமிப்பை மறந்து கொண்டிருக்கின்றோம். கடன் சுமையில் நம்மை நாம் உயர்த்தி கொண்டே இருக்கின்றோம். எந்த பிரச்சனை வந்தாலும் எங்கு சென்றாலும் யாரிடம் கடன் வாங்க முடியும் என்ற ஒரு சூழ்நிலை இருப்பதால் நமக்கு பிரச்சனைகள் இந்த நாட்டில் இல்லை என்ற ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோமா என்ற ஐயம் ஏற்படுகின்றது. சேமிப்பு இல்லாத சேமிப்பு, நாம் வீடுகளில், நம்முடைய வீடுகளில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த அந்த காசுகள் தான் நம்முடைய நாட்டை பாதுகாத்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். அது பல விதங்களில் நம்முடைய சேமிப்புகள் இருக்கின்றன. ஆனால் இன்று அந்த சேமிப்புகளிலிருந்து நாம் விலகி சென்று கொண்டிருக்கின்றோம். இது என்னுடைய கருத்தில் RBI, அதாவது நம்முடைய ரிசர்வ் வங்கியின் கருத்தாக வெளிவந்திருக்கின்றது. எளிமையாக கடன் கிடைக்கும் காரணத்தால் நாம் சேமிப்பை மறந்துவிட்டிருக்கின்றோம் என்று. இப்படி பல காரணங்கள் இருக்கின்றன. நம்மிடம் பிரச்சனைகள் இல்லை, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் இல்லை அல்லது பிரச்சனைகளை நாம் புரிந்து கொள்ள அறிந்து கொள்ள நாம் முயற்சிக்கவில்லை. ஏதோ ஒன்றை நம்மை தடுத்து கொண்டிருக்கின்றன. அதுதான் பல பிரச்சனைகளை எந்த பிரச்சனைகளை நாம் பேச வேண்டும் அதை பேச விடாமல் செய்கின்ற நிலைக்கு நம்மை மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். நம்முடைய அவர்கள் தாவிக்கொண்டே இருக்கின்றார்கள். எதிர்க்கட்சிகளும் குரங்குகளைப் போன்று தாவிக்கொண்டே இருக்கின்றார்கள். இந்த பிரச்சனைக்கும் ஒரு முடிவான தீர்வை காண்பதற்கு முன்னால் அடுத்த பிரச்சனையை நோக்கி தாவிக்கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் மிக ஆபத்தானது. நாம் போராடுகின்றோம் எதற்காக, அதன் முடிவு என்ன என்பதை மக்களுக்கு சொல்லாத வரைக்கும் மக்கள் நிச்சயமாக யாரையும் நம்பப் போவதில்லை. ஒரு போராட்டம் சரியான ரீதியில் கொண்டு சென்று அதன் முடிவு என்ன என்பதை மக்களுக்கு உணர்த்தும் போதுதான் மக்களுக்கு அவர்கள் மீது நம்பிக்கை வரும். அது எதிர்க்கட்சிகளானாலும் சரி, ஆளுங்கட்சிகளானாலும் சரி. ஆனால் ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சியானது அதிகாரத்தை வைத்துக்கொண்டு எதையுமே மக்கள் மனங்களில் இருக்கக்கூடிய அளவிற்கான சூழ்நிலையிலிருந்து அவர்களை மாற்றி விடுகிறார்கள். ஒரே நாள் ஒரே பிரச்சனை, எந்த பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை பற்றி உணர முடியாத அளவிற்கு இருக்கின்றார்கள். அதானி அவர்கள் நம்முடைய நாட்டின் சொத்துக்களை சூறையாடுகின்றார். ஏன் இன்று 37 பேர் இந்த நாட்டில் பணத்தை சூறையாடி வெளிநாடுகளுக்கு தப்பி சென்றிருக்கின்றார்கள். அதில் 36 பேரும் குஜராத்திகள். அவர்கள் மட்டும் ஏன் இப்படி இந்த தவறுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று எப்போதாவது நாம் சிந்தித்திருக்கின்றோமா? அவர்களுக்கு மட்டும் இந்த பணம் எப்படி போய் சேர்கிறது என்பதை பற்றி நாம் சிந்தித்திருக்கின்றோமா? இல்லை, நாம் இதை பற்றியும் சிந்திப்பதில்லை. நம்முடைய பணம் ஒரு மாநிலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது, ஒரு வளர்ச்சி ஆனாலும் ஒரு மாநிலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பதை பற்றி எப்போதாவது நாம் சிந்தித்திருக்கிறோமா? இல்லை. அதானி, அம்பானி போன்ற குஜராத்திகளை மட்டுமே இந்த அரசு வளர்த்தி கொண்டே இருக்கின்றதே. இந்த பல மாநிலங்கள் வர வேண்டிய திட்டங்கள் இந்த குஜராத்திற்கு மடைமாற்றப்பட்டிருக்கின்றனவே. இதனால் நமக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் என்ன என்பதை பற்றி சிந்தித்திருக்கிறோமா? இல்லை. இப்படி எதை பற்றியும் நாம் சிந்திக்காமல் இருக்கின்றோம். சிந்திக்க விடாத அளவிற்கு நம்மை மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். மதத்தை வைத்து மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். சாதி பிரச்சனைகளை உருவாக்கி மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். மொழி பிரச்சனைகளை உருவாக்கி மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். பல ஒரு பிரச்சனையை நிலையாக நின்று போராட முடியாத அளவிற்கு இன்னொரு பிரச்சனையை அதற்குள்ளால் புகுத்தி மடைமாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். இதை இந்திய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்க்கட்சிகள் முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும். பிரச்சனை அம்பேத்கர் பிரச்சனை தீவிரமடைகின்றதா, அதற்கான காரணங்கள், ஆய்வுகளை ஒரு 50 அல்லது 70 ஆண்டு காலம் ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சிக்கு தவறு செய்யவில்லை என்றில்லை, தவறுகள் செய்திருக்கின்றன. நேருவின் ஆட்சி காலம் இந்தியாவின் பொற்காலம் என்று சொல்கின்ற அதே நேரத்தில் அங்கும் சில தவறுகள் நடந்திருக்கலாம், நடந்திருக்கின்றன. இந்திரா காந்தி இரும்பு பெண் என்று சொல்கின்றோம். இரும்பு பெண் என்று சொல்வது காரணம் எமர்ஜென்சி அல்ல, அவர்கள் செய்த எத்தனையோ நல்ல நல்ல திட்டங்கள், பத்தம்ச திட்டம் கொண்டு வந்து நம்முடைய நாட்டை வளர்ச்சி உருவாக்கி, நேரு அவர்கள் பஞ்சசீல கொள்கை, பல கொள்கைகளை கொண்டு வந்து பல பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கி நம்முடைய நாட்டை எவ்வளவு ஒரு பெரிய முன்னேற்றத்தை நோக்கி அவர் வழிநடத்தி இருக்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு வந்த இந்திரா காந்தியானாலும் சரி, எல்லா தலைவர்களும் அந்தந்த காலங்களில் ஒவ்வொரு வளர்ச்சியை நோக்கி நம் நாட்டை நகர்த்தி கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் ஆட்சியில் தவறுகள் இல்லை என்று தவறுகள் இருந்திருக்கின்றன, பல தவறுகள் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த தவறுகளை இன்று இருக்கின்ற தலைமுறை செய்ய வேண்டும் என்றில்லை. அதிலிருந்து அவர்கள் மாற்றி சிந்தித்து போகிற புதிய ஒரு களத்தை அமைத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்திரா காந்தி தன்னுடைய எமர்ஜென்சி தன்னுடைய வாழ்நாளில் செய்த மிகப்பெரிய தவறு என்று சொல்லி அதை மன்னிப்பு கேட்டார் இந்திய மக்களிடம். இன்று ஆட்சி செய்கின்ற மோடி அவர்கள் எந்த தவறை அவர் ஒத்துக்கொண்டிருக்கின்றார்? 12 வருடங்கள் 12 வருடங்கள் ஆட்சி செய்த பிறகும் அவர் நேருவிலே இருக்கின்றார், இந்திரா காந்தியில் இருக்கின்றார், ராஜீவ்காந்தியில் இருக்கின்றாரே தப்ப நான் என்ன செய்தேன், நான் என்ன மாற்றங்களை கொண்டு வந்தேன் என்று சொல்வதில்லை. 370 மாற்றியதால் இந்தியா பெரிய சுதந்திரத்தை அடைந்து விட்டது, பெரிய வளர்ச்சி அடைந்து விட்டது என்றால் இல்லை. 370 இருந்தபோது எப்படி இருந்ததோ அதை விட கேவலமாகத்தான் இன்று காஷ்மீரில் நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த மாற்றங்களும் ஏற்படவில்லை. எல்லாமே இவர்கள் பெரும்பான்மை சமூகத்தை தன் கையில் வைத்துக் கொள்வதற்காக எடுத்து காட்டுகின்ற மேஜிக்குகள் அத்தனையும் தகுடு தத்தங்கள். இவர்கள் செய்கின்ற அத்தனையுமே பெரும்பான்மை சமூகத்தை உடனடியாக தன் பக்கத்தில் ஈர்த்து கொள்வதற்காக செய்கின்ற இந்த மிமிக்ரி வேலைகள் தான் இவைகள். இவைகளால் நாட்டிற்கு எந்த பெரிய பலன்களும் உருவாகவில்லை. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆபத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய அமைதியானது நிச்சயமாக நம்மை ஒரு சாவை நோக்கி அழைத்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. அக்கிரமங்களைக் கண்டு அமைதியாக நாம் இருக்க துவங்கிவிட்டோம் என்றால் நாம் சாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அக்கிரமங்களைக் கண்டு போராடாத பேசாத வாய்களும் உயராத கைகளும் அடிமைத்தனத்தின் அடையாளம். இதையும் புரிந்து கொள்ளுங்கள். இங்கு நமக்கு முன்னால் நடக்கின்ற அக்கிரமங்கள் என்ன என்பதை நாம் முதலில் உணர வேண்டும். அதற்கு எதிர்க்கட்சிகளும் இன்று இந்தியாவில் இருக்கின்ற இளைஞர்கள், மக்கள் அனைவரும் நமக்கு எதிராக என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, நாம் எதை இழந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ளும் போதுதான் நம்முடைய நாம் எதை இழந்திருக்கின்றோம், நாம் எதை மீட்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள முடியும். அப்படி அறிந்து கொள்ளும் போது தான் அதற்கான ஆயத்தங்களை நாம் அறிந்து கொள்ளும் போது தான் அதை நோக்கி நாம் என்ன, அதை மீட்டு வர நாம் எதை செய்ய வேண்டும் என்பதை நோக்கிய பயணம் நமக்கு துவங்கும். அப்படி இருக்க வேண்டுமென்றால் நாம் நேர்மையாக சிந்திக்க வேண்டும், உண்மையாக சிந்திக்க வேண்டும், என்ன பிரச்சனைகள் உண்மையாக இருக்கின்றோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கான ஆர்வங்களை உருவாக்கி அதை அறிந்து கொண்டு அதற்காக எதிர்க்கட்சிகளும் இந்திய மக்களும் ஒன்றிணைந்து போராட வேண்டும். ஒன்றிணைந்து போராடினால் மட்டும்தான் நம்முடைய ஜனநாயகத்தையும் நம்முடைய இறையாண்மையையும் நம்முடைய மதச்சார்பினை நம்மால் பாதுகாக்க முடியும். நம்முடைய நாட்டின் இறையாண்மை, ஜனநாயகம், மதச்சார்பின்மை இவை பாதுகாக்கப்பட்டால் உலகத்திலே மிக சிறந்த நாடாக நம்முடைய நாடு இருக்கும். நம்முடைய நாடு பெருமைகளை அடையும் என்பதை நாம் உணர்வோம். அதற்கான பாதையை நோக்கி நாம் பயணப்படுவோம். இங்கு ஏதாவது பிரச்சனைகள் அரசுக்கு எதிராக தன்னுடைய பெயருக்கு களங்கமாக இங்கு ஏற்பட்டுவிட்டால் வெளிநாடுகளுக்கு ஓடிச் சென்று தன்னுடைய பெயரை அங்குடைய இந்திய சமூகத்தின் முன்னால் பெரிய நாடகங்களை நடத்தி ஒரு பேச்சை பேசி தன்னை மாற்றிக்கொள்ளலாம், தன்னுடைய ஆதரவை பெருக்கிக் கொள்ளலாம் என்ற சூழ்நிலையில்தான் நம்முடைய பிரதமர் இருந்து கொண்டிருக்கின்றார். இதையும் நாம் உணர்ந்து கொள்வோம். இங்கு பிரச்சனைகள் வரும்போது வெளிநாடுகளை ஓடி தப்பிச் செல்வது, அங்கு ஓடிச் சென்று அங்கு இருக்கும் இந்தியர்களை தன்னுடைய பேச்சால் வீழ்த்தி விடலாம் என்று நினைக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். மணிப்பூர் பிரச்சனை எத்தனை காலமாக இருந்து கொண்டிருக்கின்றன, இப்படி எத்தனை பிரச்சனைகள் நம் முன்னால் இருக்கின்றன. இவற்றை நாம் உணர்வோம். நம்முடைய மக்களுக்கு அதை சொல்லிக் கொடுப்போம். அதிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்றால் போராட்டங்கள் நிச்சயமாக தேவை. அமைதியான போராட்டங்கள் வழியாக நிச்சயமாக ஆக்கப்பூர்வமான வெற்றிகளை நம்மால் கண்டுணர முடியும் என்பதை உறுதியாக ஏற்று இந்த களத்தில் நம்முடைய நாட்டின் ஜனநாயகத்தையும் இறையாண்மையையும் மதச்சார்பின்மையும் காக்க நாம் முனைந்து முயற்சியோடு முன்னிற்போம். அதில் நாம் வெற்றி காண வேண்டுமென்றால் அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம். ஒற்றுமையாக இருந்து நம் நாட்டின் பெருமைகளை பாதுகாப்போம். ஜெய்ஹிந்த்.